வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம்னா என்ன அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க வந்து டவுட்டாக கேட்குறீங்க. அது வேறு எதுவும் இல்லை. பொதுவாக நீங்கள் ராசி கட்டத்தில் தான் வந்து உங்கள் ஜாதகங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்து தரப்படுகிறது. அது வந்து உங்களுக்கு விநாயகர் மூலியமாக அது வந்து இந்த கணக்குகள் வந்து கணக்கிடப்படும். இது வந்து காலச்சக்கரம் அப்படிங்கிறது வந்து சிவனோட சக்கரம், அதாவது படைத்த இறைவனோட கட்டத்திலே நம்ம வந்து பார்க்குறோம் விதி கணக்கை. அப்போது சிவனுடைய சக்கரத்தை வந்து யார் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்னா சித்திரகுப்தர். அதாவது விதி கணக்கை யார் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா சித்திரகுப்தர். அப்போது உங்களுடைய விதி கணக்கை வந்து நீங்கள் நேரடியாக சித்திரகுப்தர்கிட்டேயே போய் இந்த காலச்சக்கரத்தில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ரெண்டு வருஷம் கழிஞ்சு ஏதாச்சும் ஒரு துன்பம் பிரச்சனைகள் வரப்போகுதுன்னா இப்போவே வந்து அவர் பார்த்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணி விடுவார். அப்போ இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிற பார்க்கும்போதே உங்களுக்கு எதிர்காலத்தில் ரெண்டு ரெண்டரை வருஷம் கழிஞ்சு வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்களை வந்து காப்பாற்றி விடும். அந்த மாதிரி சிவனுடைய சக்கரம் அப்படிங்கிறது ரொம்ப உன்னிப்பான விஷயம். இது சித்திரகுப்தர் கையில் எப்போவுமே விதி கணக்குகள் இருக்கும். இதை பார்த்தாலே மிகவும் விசேஷத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ நான் மட்டுமே இங்கே காலச்சக்கரம் அவிநாசியில் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் நேரில் வந்தும் நீங்கள் பார்க்கலாம், ஆன்லைன்லேயும் பார்க்கலாம். நன்றி நேயர்களே.